இப்போ வந்து அழுதுகிட்டே நம்ம ஈஸ்வரி பாக்யா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க. ஈஸ்வரியை சுற்றி தாத்தா, இனியா அப்படின்னு சொல்லி பாக்யா எல்லாருமே உட்காந்துருக்காங்க. என்னையை பார்த்து கொலைக்காரின்னு சொல்லிட்டாம்மா, அதுவும் யாரும் சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லை, ஆனால் கோபியே என்னை பார்த்து சொல்லிட்டான், அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு கதறி அழும்போது, கண்டிப்பாக நீங்கள் அழுகாதீங்க அத்தை, கண்டிப்பாக உங்களை அவர் புரிஞ்சுக்குவார் அப்படின்னு ஆறுதலாக பேசுகிறாங்க பாக்யா. பேசிட்டு வெளியில் வராங்க. கரெக்டாக வந்து வீட்டுக்கு வெளியில் கோபி காரை விட்டு இறங்குறாரு. அப்போ கோபியை விட்டு விளாசுறாங்க பாக்யா. உங்கள் மேலே அத்தை உயிரே வச்சிருக்காங்க, அவங்கள கொலகாரின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ? அதுவுமே ராதிகாவோட குழந்தைய இல்லைன்னு வந்து உங்கள் அம்மா பண்ணுவாங்களா? என்னை விட உங்களுக்கு தானே உங்கள் அம்மாவை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். யாராவது அப்படி சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் அத்தையை வந்து நம்பியிருக்க மாட்டேன், நானே அப்படியே நம்பாமல் இருப்பேன். நீங்கள் எப்படிங்க இதெல்லாம் வந்து நம்பினீங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னதான் சொன்னாலும் எப்படி நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கிட்டீங்க? அத்தை எப்படி காயப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க? அத்தை மனசு உடஞ்சி போயிருக்காங்க, நீங்கள் பேசுனதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி நீங்களே உட்காந்து யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து போயிடுறாங்க பாக்யா. ஸோ வந்து கோபி ஏதோ சொல்ல வராரு, அதை கூட பாக்யா கேட்க தயாராக இல்லை. பாக்யான்னு கூப்பிடுறதுக்குள்ளேயே வந்து அங்கேருந்து பாக்யா போயிடுறாங்க. அப்படியே யோசிச்சுக்கிட்டே கோபி வந்து நிற்கிறாரு. அவருக்குள்ள அப்பதான் குற்ற உணர்ச்சி வருது, அம்மாவை தெரியாமல் சொல்லிட்டோமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது இந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் முடிஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து தெரிய வைங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.